மரம் பாருங்கள், இது வந்து இப்போ 15 வயசு ஆயிருக்கு. நான் கட்டி பிடிக்கிற அளவுக்கு வச்சுட்டேன். அப்போ இதனுடைய உயரம் பாருங்கள், குறைஞ்சது 60-70 அடிக்கு மேலே இருக்குது. இது வந்து சாதா நம்ம வேலியை சுற்றி வச்சுருக்கோம். இது ஆப்பிரிக்கன் கயா. அப்போ இந்த ஆப்பிரிக்கன் கயாங்கிற மரம் வந்துங்க தமிழ்நாட்டு இது வந்து வெளியிலேருந்து வந்த மரம் தான் இது. அப்போ இங்கே வந்து எங்கெங்கே இருக்குது? சென்னையில் வந்து அண்ணா யூனிவர்சிட்டி, கவர்னர் மாளிகை, பாண்டிச்சேரியில் இருக்கிற ஆரோவில். அப்போது அந்த மாதிரி இடங்கள்லாம் 50 ஆண்டுகளுக்கு மேலே உள்ள மரங்கள்லாம் இருக்குது. இப்போ இந்த மரத்தோட சிறப்பு என்னென்னா, நல்ல மரம், இந்த கதவு, சன்னல், மேசை பண்ணக்கூடியது. அதே மாதிரி இதோட சிறப்பு என்னென்னா, எவ்வளவு தண்ணீர் நிலம் இருந்தாலும், உதாரணத்துக்கு வந்து நஞ்ச நிலமாக இருக்குது, ஒரு ஏரி கீழே வந்து சதுப்பாக இருக்குது அப்படின்ற இடத்துல கூட இந்த மரத்தை நடலாம். இது நல்லா வளரக்கூடியது, காற்றில் சாயாத மரங்கள். அப்போ வந்து இது போன்ற மரங்களை சுற்றி வேலிகளாக அடைக்கும் போது மரமும் வளர்ந்துடும், நம்ம தோட்டத்துக்கும் ஒரு அரணாக இருக்குங்கிறது தான் உங்கள் முக்கியமான பங்காக பார்க்குறோம்.
இப்போ விவசாயிகள் இதை நடவு செஞ்சால் அவங்களுக்கு வருமானமாக இருக்குமா ஐயா? இதோட வேல்யூ எவ்வளோ போகும்?
இது வந்து விவசாயிகளுக்கு வந்து ரொம்ப நல்ல மரம். குறைஞ்சபட்சம் ஒரு 20 ஆண்டுக்கு பிறகு, இப்போ வந்து இது இன்னும் ஒரு 6-7 ஆண்டுக்குள்ளார இது வந்து ஒரு தேவைக்கு உண்டான மரமாக வந்துடும். அப்போது இந்த மரத்தினுடைய விலை அப்படின்னு உங்களுக்கு சொல்லணும்னா ஒரு உத்தேசமாக ஒரு 60,000லேருந்து 70,000 ரூபாய் விற்கக்கூடிய மரமாக இது இருக்குது. ஒரு ஒரு மரம் இருக்குது. அப்போ இந்த தோட்டத்தில் இருக்கிற மரங்களே பார்த்திங்கன்னா, தோட்டத்தை வேலி சுற்றி இருக்கிற மரங்களே இன்றைக்கி 650-700 மரங்கள் இருக்குது பாருங்கள். தோட்டத்தில் இல்லை உள்ளே இருக்கிற மரங்கள் இல்லாமல் இவ்வளோ மரங்கள் இங்கே இருக்குது. அப்போ இது எல்லாமே விலை மதிக்க முடியாத மண்ணுக்கும் மக்களுக்கும் பாதுகாக்கிற இந்த மரமாக நம்ம பார்க்குறோம்.